ஸ்கில் ஃபோக்கஸ் பண்ணி யூத்துக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் பண்ணணுன்ற ஒரு ஃபோக்கஸ்ல பண்ண பட்ஜெட் இது. டைரக்ட் டாக்ஸஸ்ல பொறுத்த வரைக்கும் new scheme of filing the ரிட்டர்னுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு எக்ஸ்ட்ராவா இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க. எர்லியரா எவ்ரி பட்ஜெட் வரும்பொழுது பேசிக் எக்ஸம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்களா, 80C, LIC, PPF எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்களா, section 24 interest on borrowed sum வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்களா, அல்லது மெடிக்ளைமை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்களா, அல்லது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இருக்கு அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா, கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஓல்டு ஸ்கீம் நியூ ஸ்கீம்னு ரெண்டும் வந்த உடனே இந்த டிடக்ஷன்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கிளைம் பண்ணணும்னா நீங்க ஓல்டு ஸ்கீமுக்கு போகணும். எனக்கு டிடக்ஷன் வேணாம், எக்ஸம்ஷன் வேணாம், எனக்கு reduced rate and simplified rate of taxation போதுன்றவங்க new ரெஜிம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. டிஃபால்ட் ரெஜிமும் நியூன்னு ஆயிடுச்சு. இப்போ அந்த நியூ ரெஜிமை வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரி what they have done, அதுக்கு மட்டும் அந்த பேசிக் எக்ஸம்ஷன் 3 லேக்ஸ் அதை அப்படியே வச்சிருக்காங்க. 15 லேக்ஸுக்கு மேல 30% வச்சிருக்காங்க. அந்த ஸ்லாப் ரேட்ஸ்ல ஒரு 17,500 ஒவ்வொரு இண்டிவிஜுவல் அசசிஸ்க்கும் பெனிஃபிட் பண்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிருக்காங்க. நியூ ஒவ்வொருத்தருக்கும் 17,500 வரும் because of the alteration of the tax regime. இந்த நியூ ரெஜிம்ல வர டாக்ஸேஷன் ரேட்ஸ் மாத்தினதுனால ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸ் ஃபார் எம்ப்ளாயீஸ் வந்து 50,000ல இருந்து 75,000 பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அந்த people senior citizens who are receiving family pension வாங்குறாங்க பாருங்க, அந்த ஃபேமிலி பென்ஷனையும் they have increased from 15,000 to 25,000. Capital கெயின்ஸ்ல there are many changes they have brought it. They have simplified also. அதே சமயத்துல அந்த காஸ்ட் இன்ஃபிளேஷன் இண்டெக்ஸ்னு கால்குலேஷன் இருக்கும். அந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அதுக்கெல்லாம் வந்து காஸ்ட் இன்ஃபிளேஷன் ரொம்ப நெசசரி. ஏன்னா erosion of money power, purchasing பவருக்காக அந்த இண்டெக்ஸேஷன் போடுவாங்க. இப்போ அந்த இண்டெக்ஸேஷனை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு long term capital gains 10% இப்போ ஷேர்ஸ் இருக்குது, லிஸ்டட் ஷேர்ஸ் ஒருத்தர் போய் மார்க்கெட்ல விற்கிறாருன்னா அதுல வர ப்ராஃபிட் வந்து முதல்ல வந்து டோட்டலா எக்ஸம்டடா இருந்தது long term capital gain. Security transaction tax வந்து கொண்டு வந்துட்டு இதை எக்ஸம்ட் பண்ணாங்க. அப்புறம் 10% ஆக்குனாங்க. இப்போ இந்த தடவை வந்து 12.5% லாங் டேர்ம் கேபிட்டல். அதனால தான் ஷேர்ஸ் எல்லாம் முதல்ல கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்ச காரணம் என்னன்னா 10%ல இருந்து 12.5, 2.5 they have increased it. Short term capital gains, அந்த holding period, financial assets, non financial assets, அதை எவ்வளவு ஹோல்ட் பண்ணணும்னு நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அபிஷேக் இங்க இருக்கிறாரு, ஆல் இந்தியா டாக்ஸ் பேயர்ஸ், அனைத்து இந்திய வரி செலுத்துவோர் சங்கத்தின் தலைவர். அவர் வந்து இண்டிவிஜுவலா என்ன ப்ரொவிஷன் சொல்லுவாரு. பட் பேக்ரவுண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நியூ டாக்ஸ் ரெஜிமுக்கு ஃபோக்கஸ், ஓல்டு டாக்ஸ் ரெஜிம் அப்படியே they have ignored it actually. அதனால அந்த டிடக்ஷன்ஸ், எக்ஸம்ஷன், பேசிக் எக்ஸம்ஷன் எதையுமே மாத்தல. ஆக்சுவலா the focus is only on this. அது 3 லேக்ஸ் இருந்தது, அது கண்டினியூ ஆகுது 3 லேக்ஸா. கேபிட்டல் கெயின்ஸ்ல சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. As I told you, their proposals நிறைய சோசியல் ஈக்விட்டியில நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஈவன் ஆந்திர பிரதேஷ்க்கு அல்லது பீகாருக்கு உங்களுக்கு நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. நார்த் ஈஸ்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க, சத்தீஸ்கர், அது மாதிரி there are specific states they have given more for Andhra Pradesh and Bihar. These are all the infrastructure project பொறுத்த வரைக்கும். What they have focused on employability, creation job. For that there must be skilled youth இருக்கணும். அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் தான் ஒரு பிராட் ஆஸ்பெக்ட். ஸ்பெசிபிக்கா என்ன ப்ரொவிஷன் ஏதுன்றத President, All India Tax Payer Association, Abhishek Murali பேசுவார்.
நிறைய சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் 10 இயர்ஸ்ல எடுத்துட்டு வராத இது ஒரே பட்ஜெட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய சேஞ்சஸ், மெனி பெனிஃபிஷியல் சேஞ்சஸ். இது நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, ஒரு இண்டிவிஜுவல் பொதுமக்கள் எடுத்தீங்கன்னா இந்த பட்ஜெட் எப்படி இம்பாக்ட் பண்றது, அதான் பேசிக் கேள்வி. இப்போ நியூ ரிஜிம், ஓல்டு ரிஜிம், ரெண்டு இன்கம் டேக்ஸ் ரிஜிமும் இருக்கு. லாஸ்ட் இயர்லயும் இன்கம் டேக்ஸ் ரிஜிம், புது ரிஜிம்க்கு நிறைய சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த வருஷமும் பெனிஃபிட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ ஓல்டு ரிஜிம்ல எந்த சேஞ்சும் இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை. நியூ ரிஜிம் பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000ல இருந்து 75,000 ஏத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஸ்லாப்ஸ், இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு பெனிஃபிட் நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் பர்சனுக்கு கிட்டத்தட்ட ₹17,500 டாக்ஸ்ல சேவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பெனிஃபிட் எடுத்தா, ஸோ ஹியூஜ்லி பெனிஃபிஷியல் சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது தவிர கேபிட்டல் கெயின்ஸ் ரேட்ஸ் நிறைய சேஞ்சஸ் இருக்குங்க. முன்னாடி short term capital gains shares வித்தா 15% இருந்தது. இப்போ அது வந்து 20% ஏத்திருக்காங்க. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் முன்னாடி 20% இருந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் இப்போ 12.5%க்கு குறைச்சிருக்காங்க. இந்த கருத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இண்டெக்சேஷன் பெனிஃபிட் என்று இருக்கும், அதாவது இன்ஃபிளேஷன், அந்த இன்ஃபிளேஷன் தாங்கிறதுக்காக இண்டெக்சேஷன் பெனிஃபிட் என்று ஒரு ப்ரொவிஷன் இருந்தது முன்ன. அந்த ப்ரொவிஷன் எடுத்துட்டு 12.5% லோவர் ரேட் கொடுத்திருக்காங்க. சோ ஒரு தப்பான கருத்து என்ன சர்க்குலேட் ஆகுதுன்னா, இந்த இண்டெக்சேஷன் போனதுனால எதுவுமே பெனிஃபிட் இருக்காது, டாக்ஸ் தான் அதிகமா கட்டணும், அந்த மாதிரி கிடையாதுங்க. இது வந்து கம்பேரிசன் நீங்க நீ ப்ரோக்ராம்ல கூட பார்த்திருப்பீங்க, பிரசன்டேஷன்ல நம்ம கம்பேர் பண்ணி காட்டியிருக்கோம் எந்தெந்த சூழ்நிலை எந்தெந்த ஸ்கீம் பெனிஃபிஷியலா இருக்குன்னு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா almost same. In fact majority of the கேசஸ்ல இந்த கரண்ட் இன்னைக்கு எடுத்துட்டு வந்த டாக்ஸ் ரெஜிம் தான் பெனிஃபிஷியலா இருக்கு. ஸோ இந்த மாதிரி மேஜர் சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. It is impacting all tax payers, இண்டிவிஜுவல்ஸா இருக்கட்டும், பிசினஸ் பர்சன்ஸா இருக்கட்டும், கேபிட்டல் கெயின்ஸா இருக்கட்டும், எல்லாருமே இம்பாக்ட் பண்ற மாதிரி நிறைய பெனிஃபிஷியல் சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். I am CMA Divya Abhishek, Chairperson of Southern India Regional Council of Institute of Cost Accountants of India and Chairperson of Federation of Indian Chambers of Commerce Ladies Organisation, Chennai. இன்னைக்கு வந்த பட்ஜெட் வந்து it's very balanced budget. ஏன்னா ஓவராலா பல ஏரியாஸ்ல வந்து இம்பீட்டஸ் கொடுத்துருக்கு.
ஸ்பெசிஃபிக்கா போகணும்னா மூணு ஏரியாஸ்ல நிறைய கோர் ஃபோக்கஸ் வந்திருக்கு. ஒன்னு வந்து யூத். இப்போ வந்து one of the key problems வந்து யூத் நிறைய பேர் வந்து அன்எம்ப்ளாய்டா இருக்காங்க. அது எப்படி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ₹15,000 for any youth who is going to the job for the first time. முதல் முறையா நீங்க வேலைக்கு போறீங்கன்னா ₹15,000 இன்சென்டிவா கொடுக்குறாங்க. இந்த சேலரியா கொடுக்காம உங்களோட ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல இந்த அமௌண்ட் போட்டுட்டாங்க. ஸோ உங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் சம்பளம் வருது. அந்த செலவகையில ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எம்ப்ளாயர்னா ₹15,000 இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. ரெண்டாவது கீ ஏரியா யூத்ல என்னன்னா, உங்க வேலைக்கு போகணும், காலேஜ் முடிச்சுட்டுனா ஒரு சர்டன் ஸ்கில்ஸ் தேவைப்படுது. அதை எப்படி என்ஹான்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்ட் வந்து செப்பரேட்டா கிரியேட் பண்ணி ஸ்கில்லிங் ஃபார் யூத் அப்படின்னு ஒரு பெரிய வகையில போட்டிருக்காங்க. மூன்றாவது வகையா ஒரு 1000 industrial hubs across India create பண்ணிட்டு இந்த யூத்துக்கு வந்து போயிட்டு ஒர்க் ஃபோர்ஸ் எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி ஸ்கில் பண்ணணும்னு கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்போ விமன் பாத்தீங்கன்னா நிறைய ஃபோக்கஸ் வந்திருக்கு. இன்க்ரீசிங்கா இந்த கவர்மெண்ட்ல வந்து பல விமனுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ஒரு ஃபியூச்சர் கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து ஸ்பெசிபிக்கா இந்த பட்ஜெட்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. இம்பார்ட்டண்டா சொல்ல போகணும்னா விமன் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு 3 lakh crore set aside பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வகையா உங்களுக்கு வந்து விமன் வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல கண்டினியூ பண்ணணும், அது எப்படி நம்ம எய்ட் பண்றோம்னு சொல்லிட்டு விமன் ஹாஸ்டல்ஸ், விமனுக்கு கிரெஷ், உங்களுக்கு குழந்தையில இருந்தா கிரெஷ்ல விட்டுட்டு வேலைக்கு போகலாம். விமன் செல்ஃப் ஹெல்ப் குரூப்க்கு பல ஸ்கில்லிங் அண்ட் ஃபண்டிங் கொடுத்திருக்காங்க. ஸோ டெஃபினட்டா lot of impetus is there for women also. ஒரு தேர்ட் பில்லர்னு பாத்தீங்கன்னா எம்எஸ்எம்இ. இது வந்து major part of our industrial growth and economy. So எம்எஸ்எம்இஸ்க்கு வந்து எம்எஸ்எம்இ முத்ரா லோன் அப்படின்னு ஒன்று கொடுக்கப்படுது. போன வருஷம் வரைக்கும் 10 லட்சம் வாஸ் லிமிட். இந்த வருஷம் அது 20 லேக்ஸ்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. செகண்ட் ஆஸ்பெக்ட் வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் ஃபெசிலிட்டிஸ். அது எப்படி இமீடியட்டா ஒரு எம்எஸ்எம்இ ஸ்ட்ரகிள் பண்ணுறது, அவங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் தேவைப்படுனா சிட்பி வந்து increase branches across the country வந்து செட்டப் பண்றாங்க to provide immediate support. So it is very appreciable budget. நம்ம விக்சித் பாரத் achieve பண்ணணும்னு போறது ஒரு $10 trillion economy soon நம்ம பார்க்கலாம். Thank you.